உத்தரபிரதேச மாநில ஐஏஎஸ் அதிகாரி என்று கூறி தூத்துக்குடி மாவட்ட போலீஸ் எஸ்பியை ஏமாற்ற முயன்ற பெண்ணும் அவருக்கு உடந்தையாக இருந்து நெல்லை மாவட்ட பாஜக நிர்வாகியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஏஎஸ் அதிகாரி வேஷம் போட்ட பெண்ணின் நோக்கம் என்ன?
தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புதன்கிழமை தோறும் பொதுமக்களின் புகார்கள் குறித்த குறைதீர்க்கும் முகாம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெறும். கடந்த புதன்கிழமையன்று தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு டிப் டாப்பாக வந்த பெண் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஐஏஎஸ் ஆகவும் காவல்துறையின் செயலாளராகவும் பணிபுரிவதாக கூறி அறிமுகம் செய்துள்ளார். ஐஏஎஸ் அதிகாரியான தன்னிடம் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு நபர் பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்திருக்கிறார். ஐஏஎஸ் அதிகாரி என்று கூறிய பெண்ணின் மீது சந்தேகமடைந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த பெண் ஐஏஎஸ் அதிகாரியா என்பது குறித்து விசாரணை செய்ய மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் அவர் போலி ஐஏஎஸ் என்பது தெரியவந்தது. மேலும் அவர் நெல்லை மாவட்டம் தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த மங்கையர்கரசி என்பதும் அவருடன் வந்த மற்றொரு நபர் தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த ரூபிநாத் என்பதும் தெரியவந்தது. ரூபிநாத் பாரதிய ஜனதா கட்சியில் நெல்லை மாவட்ட இலக்கிய அணி தலைவராக இருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஐஏஎஸ் என்று ஏமாற்றிய மங்கையர்கரசி மற்றும் அவருக்கு உதவியாக வந்த பாஜகவின் பிரமுகர் ரூபிநாத் ஆகியோரை கைது செய்ய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவு பிறப்பிக்க இருவரையும் சிப்காட் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமே நேரடியாக சென்று ஐஏஎஸ் என்று கூறி பெண் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் மாட்டிக்கொண்ட சம்பவம் போலீசாரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.